அமைந்திருக்கும் மேக்ஸி பவர் மின்சார பிளான்ட் நிறுவனத்தை உடனடியாக தடை செய்ய வேண்டும். இந்த பவர் பிளான்ட் நிறுவனத்தை இழுத்து மூடுவதற்காக கடந்த மாதம் நடந்த கிராம சபை கூட்டத்திலே நாம் தீர்மானமும் நிறைவேற்றியிருக்கிறோம் அந்த மக்கள் சார்பாக. எனவே அரசு உடனடியாக அந்த கம்பெனியை ஒன்று இழுத்து மூடணும், அல்ல என்றால் அங்கே இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு தேவையான இழப்பீட்டு தொகையை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். அங்கு ஏற்பட்ட காற்று மாசு அனைத்து பிரச்சனைக்கும் அங்கே செய்ய வேண்டும். அங்கே வந்து அந்த ஊர்ல வந்து ஒரு கண்மாய் இருக்கிறது. அந்த கண்மாயில் ஒரு மடகு அது உடைந்து விட்டது. அந்த மடகை கூட இந்த ஆட்சியாளர்கள் இன்று வரை சரி செய்து கொடுக்கப்படவில்லை. அதை இந்த கம்பெனியும் சரி செய்து கொடுக்கப்படவில்லை. அதையெல்லாம் நாம் இப்போ வந்து நமது தோழர் DSS மணி மூலமாக தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் செஞ்சுதாரன் என்று கூறியிருக்கிறார்கள் என்பது ஒரு நிகழ்ச்சி. இரண்டாவதாக தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு நிலம் கையகப்படுத்தியது. அதாவது இந்த நிலம் வந்து முதல் முதலாக 1984ஆம் ஆண்டு தமிழக அரசு 3000 ஏக்கர் கையகப்படுத்துது. அப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து 1000 ரூபா வந்து அரசு வந்து ரூபா கொடுக்க, கிரைய தொகையும் இழப்பீட்டு தொகையும் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு? 1000 ரூபா 84ல. அதற்கு பிறகு என்ன ஆகுது, அதே தமிழக அரசு வந்து 2008 அதுக்கு பிறகு அந்த மக்களுக்கு லேண்டை கையகப்படுத்துது. அப்ப எவ்வளவு ஏக்கருக்கு 80,000 கொடுக்கு. 2010 6,50,000. இன்றைய தினம் ஏக்கருக்கு 21 லட்சம் கொடுக்கு. ஆனா நாம என்ன சொல்றோம், அந்த 1984 கையகப்படுத்தி இடத்திற்கு 2010ஆம் ஆண்டு இதே தமிழக அரசு வந்து ஏக்கர் ஒன்றுக்கு 3 லட்சம். எப்ப 84 கையகப்படுத்திய இடத்துக்கு 2010 30 ஆண்டுகளுக்கு பிறகு 3 லட்சம் கொடுத்திருக்கு. அப்ப 2010 ஏக்கருக்கு 80,000 நீங்கள் கொள்முதல் நிலங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? 10ல கொடுத்து 6,50,000 கொடுக்க வேண்டாமா? இது நியாயமான கோரிக்கை. அதனால் அது நம்ம தொடர்ச்சியாக அந்த கோரிக்கையை வழிநடத்தி வருகிறோம். அதற்காக மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு ரிட்டு தாக்கல் செய்யப்பட்டு அதில் சில சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கிறது. அதையெல்லாம் சரி செய்வதற்கு நமது வழக்கறிஞர் திரு AD Ganeshamoorthy அவர்கள் தொடர்ந்து அதற்காக குரல் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றுகிறோம். அடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகநேரியை தலைமையிடமாக கொண்டு ஆதவா பவுண்டேஷன் என்று ஒரு நிறுவனம் செயல்பட்டுச்சு. அந்த சகோதரி ஆனந்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சென்னையில வச்சு நம்ம ஐயா தலைமையில ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அந்த குற்றவாளியை கைது செய்ய வைத்தோம். அந்த வழக்கை CBCID விசாரணைக்கு உட்படுத்தினோம்.
இப்போது அந்த வழக்கு மாவட்ட நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. நாம் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு அரசே அந்த முழு தொகையை வழங்க வேண்டும். அவர்களுக்கு அரசே இழப்பீடு வழங்க வேண்டும். அரசு அவர்களை அரசு ஊழியராக, ஏன்னா இவங்கெல்லாம் 5 வருஷம் 3 வருஷம் அரசு பள்ளியில் வேலை பார்த்தவங்க, அதனால அவங்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றுகிறோம். கைதட்டி மகிழ்ச்சி. அடுத்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் வைப்பார் பஞ்சாயத்து, அங்க வந்து சிறுவைகுண்ட பெருமாள்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்கு உள்ள அரசு கண்மாயே ஒரு தனியார் நிறுவனம் மாரித்தாய் சால்ட்டு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. அந்த நிறுவனத்தினுடைய அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி அந்த நிலத்தை அந்த கண்மாயை அந்த மக்களுக்கே அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை தீர்மானம் நிறைவேற்றுகிறோம். அடுத்து விளாத்திகுளம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள கொல்லம்புறம்பு, அதான் சொன்ன சந்திரகிரி கொல்லம்புறம்பு இடையில KKM என்ற ஒரு கல்கோரி நிறுவனம் செயல்படுது. அது அங்கு உள்ள சாலைகளெல்லாம் உடைத்துட்டு குளத்தூர்ல சமீபத்தில் போட்ட பிரதம மந்திரி சாலையை கூட தலைவர் சின்னசாமி அவர்களுக்கு தெரியும், உடைத்து நாசப்படுத்தி விட்டது. அதனால் வந்து அந்த கம்பெனி அந்த கல்கோரியை மூட வேண்டுகிறோம். அடுத்து தூத்துக்குடியில் இயங்கி வந்த மதுரா கோட்ஸ் நூற்பாலையை உடனடியாக அரசு அந்த ஆலையை இப்போதைக்கு ஏற்று நடத்த வேண்டும். அந்த நிலங்களை தனியார் வந்து ஆக்கிரமிப்பு செய்வதற்காக வேலவன் ரியல் எஸ்டேட் என்ற ஒரு நிறுவனம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை அரசு தடை செய்து அந்த நிலத்தை அரசு கையகப்படுத்தி மீண்டும் அங்கு நூற்பாலை தொழிற்சாலையை வைத்து வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலை வழங்க இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அடுத்து தூத்துக்குடியிலே பாலவிநாயகர் கோவில் தெருவில் வந்து நீங்கள் எல்லாம் தெரியும், அதெல்லாம் மிகப்பெரிய செய்தி. பாலவிநாயகர் கோவில் தெருவில் வசந்தம் காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் 1 ஏக்கர் 16 சென்ட் அரசுக்கு சொந்தமான அனாதீனம் என்று வகைப்படுத்தப்பட்ட இடம். அந்த இடத்த 2023 அப்போது மாவட்ட தலைவர் ஆட்சித்தலைவராக இருந்தவங்க அந்த இடத்த வந்து ரைத்துவாரி புஞ்சைன்னு மாத்துதாரு. அதுக்கு பிறகு இங்கு உள்ள ஒரு மோசடி கும்பல் அந்த இடத்துல குடியிருந்த மக்களை எல்லாம் அடித்து விரட்டி அவர்களை விட்டுவிட்டு அந்த இடத்தை அபகரிக்க முயற்சி சென்னது. அதையும் நாம் தோழர் TSS மணி அவர்கள் மூலம் முயற்சி செய்து மணியை இங்கே வர செய்து மணியண்ணன் அவர்கள் அந்த இடத்தை ஆய்வு செய்து அந்த இடத்தை இடித்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அங்கிருந்து வெளியேறிய மக்கள் மீண்டும் அங்கே குடியமர்த்தப்பட்டு இருக்கிறது. எனவே மீண்டும் அந்த இடத்தை அரசு அந்த மக்களுக்கே வழங்க வேண்டும் என்பது நமது தீர்மானம். அடுத்து வந்து நம்ம தூத்துக்குடி சிவன் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்குள்ள சொத்தை வந்து கோமஸ்புரத்தில் வந்து கோயில் சொத்தை வந்து நைட்டோட நைட்டாக வந்து சால்னா மணி என்ற ஒரு நபர் வந்து 100 கடையை கட்டினாரு. அது கோயில் சொத்து. நமக்கு தெரிஞ்சவனு நம்ம போராடி அந்த சொத்தை துணை முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த 100 கடைகளையும் இடிக்க வச்சு நாம் அப்புறப்படுத்தியிருக்கிறோம். அதெல்லாம் சிறப்பான நம்ம வந்து நம்மகிட்ட பண வசதி இல்லை, ஆனால் நம்ம போராட்டத்தில் பல வெற்றிகளை நாம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம் தொடர் போராட்டத்தில். அதனால இந்த தீர்மானம் இப்போது நிறைவேற்றப்பட்டது. அடுத்து நீங்க போகும்போது எல்லாருமே நம்ம கொடுத்த அந்த மேலமருதூர் மக்கள் அந்த இதில் நம்ம கையெழுத்து நீங்க போட்டு தரணும். உங்களுக்காக நாம் வந்து வழக்கு பதிவு செய்து மனித உரிமை ஆணையத்திலையும் பசுமை தீர்ப்பாலயத்திலையும் வழக்கு பதிவு செய்து நாம் வழக்கை நிச்சயமாக நடத்துவோம். இப்போது நம்ம வந்து நம்மளை இந்த நமது மனித உரிமையுடைய தலைவர் டாக்டர் சுரேஷ் அவர்களை வந்து கல்லால் எறிந்து அவர்களை தாக்கியவர்கள் மீது கல்கோரி மீது நடவடிக்கை சொல்லி அண்ணன் ஒரு முழக்கம் எழுதி வச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் அந்த முழக்கம்.